திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் 02. கிருஷ்ணா வந்தாச்சு. வீட்டிற்கு வந்ததும் ஓடிச் சென்று பாட்டியையும் அம்மாவையும் இறுக அணைத்து கொண்டான். என்ன டார்லிங், என்னை பார்க்காம ரொம்ப இளைச்சி போயிட்டீங்க போல என்று வம்பிழுத்தான். படுவா வாயப்பாரு என்று கூறி அவனை அணைத்து முத்தம் கொடுத்தார். அண்ணா என்று சிவாவும் அணைத்து கொண்டான். எல்லோரும் இங்கு இருக்கும் பொழுது அந்த வாலு அணுக்குட்டி எங்கே என்று கேட்டு முடிப்பதற்குள் அண்ணா என்று அழைத்து கொண்டே ஓடி வந்து அவனை அணைத்து கொண்டாள். அண்ணா, நீ இல்லாத போது இந்த குரங்கு சிவா என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணான் என்று முகத்தை பாவமாக வைத்து கொண்டு சொன்னாள். ஐயோ அண்ணா, அவள் தான் என்னை டார்ச்சர் பண்ணா, இப்போ உன்னை பார்த்ததும் நல்லா நடிக்கிறா என்றான். போதும் போதும் உங்க பஞ்சாயத்து, கிருஷ்ணா நீ போய் குளிச்சிட்டு வாப்பா சாப்பிடலாம் என்று அவனை மாடிக்கு அனுப்பினார் பார்வதி. மேலே அவன் செல்வதை பார்த்து கொண்டிருந்த சிவகாமிக்கு பயத்தில் வியர்க்க ஆரம்பித்து விட்டது. மேலே சென்ற சிறிது நேரத்தில் அம்மா என்ற சத்தத்தில் வீடே அதிர்ந்தது. சிவகாமி கண்களை இறுக்க மூடிக்கொண்டார். சிவனேசன் அவள் கைகளை ஆறுதலாக பற்றினார். கீழே வேகமாக இறங்கியவன், அம்மா, என் ரூமில் இருந்த ஜில்லு மாமா போட்டோ எங்கே என்றான். சிவகாமி வார்த்தைகள் இன்றி நின்றார். சிவனேசன் தன் மகளிடம் சென்று, பெயிண்ட் வேலை செய்யும் பொழுது தவறி விழுந்து உடைந்து விட்டது என்றார். உங்களை யார் என் ரூமுக்கு பெயிண்ட் அடிக்க சொன்னது? நான் உங்ககிட்ட அடிக்க சொன்னனா என்று கத்தத் தொடங்கினான். அந்த போட்டோ எனக்கு எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு தெரியுமில்லப்பா, ஏன் இப்படி செஞ்சீங்க என்றான். பிறகு கோபத்தை கட்டுப்படுத்தி பல்லை கடித்து கொண்டு, சரி அந்த போட்டோ எங்கே என்றான். இப்போது சிவனேசன் சிவகாமியை பார்த்து அவர் என்ன சொல்வது என்று தெரியாமல் விழித்தார். என் பொறுமையை ரொம்ப சோதிக்காதீங்க, தயவு செய்து அந்த போட்டோவை என்கிட்ட கொண்டு வாங்க என்று சொன்னான். சிவகாமி சென்று எடுத்து வந்தார். அவன் கைகள் நடுங்கியபடியே அதை வாங்கி பார்த்தான். விழிகள் கலங்கியது அவனுக்கு. அனைவரும் அதிர்ச்சியாக அவனை பார்த்தனர். எதற்கும் அழுகாத கிருஷ்ணன் அழுவதை பார்த்து அனைவருக்கும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அந்த போட்டோ தான் கிருஷ்ணாவின் பொக்கிஷம். அவனுடைய ஜில்லு மாமா அவனை அணைத்து கொண்டு சிரிப்பது போல் இருக்கும். அதை பார்க்கும் ஒவ்வொரு பொழுதும் மாமா தன்னுடன் இருப்பது போல் உணர்வான். இப்பொழுது அவருடைய முகம் முழுவதும் பெயிண்ட் ஊட்டி இருந்தது. அந்த உடைந்த போட்டோவை தன்னுடன் அணைத்து கொண்டு மாடியில் உள்ள தன் அறைக்குள் நுழைந்தவன் ஒரு சிறு குழந்தையைப் போல அதை அணைத்து கொண்டு அழ ஆரம்பித்து விட்டான். வீட்டில் உள்ளவர்கள் எவ்வளவு சொல்லியும் அவன் சாப்பிடவில்லை. மற்றவர்களும் சாப்பிட தோன்றாமல் தங்களுடைய அறைக்கு சென்று விட்டனர். எவ்வளவு சந்தோஷத்தோடு ஆரம்பித்த நாள் இப்படி சோகமாக முடிந்துவிட்டது என்று பார்வதி அம்மா வருந்தினார். சரி, எல்லோரும் தூங்கட்டும். நாம் ஜமாலுதீன், அதுதாங்க ஜில்லு மாமா, அவரை யாருன்னு பார்ப்போம். அப்படியே அவருக்கும் கிருஷ்ணாவுக்கும் என்ன பந்தம்னு பார்ப்போம். வாங்க பார்க்கலாம்.
ஜமாலுதீன் பெயருக்கேற்றாற் போலவே மிகவும் நேர்மையான மனிதர். நாகப்பட்டினம் மொத்தமும் ஜமாலுதீன் என்றாலே மிகவும் மரியாதையாக இருக்கும். உண்மையாகவும் பாசத்திற்காகவும் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று நினைப்பவர். தன்னிடம் ஒருவர் உதவி என்று கேட்டால் அதை செய்து முடித்தால் தான் அவருக்கு தூக்கமே வரும். அவருடைய மனைவி ஒரு அழகான தேவதையை பெற்று கொடுத்துவிட்டு அல்லாவிடம் சென்று விட்டார். உறவினர்கள் எவ்வளவு சொல்லியும் மறுமணம் செய்து கொள்ளாமல் தன்னுடைய மகளுக்காகவே வாழ்ந்து வருகிறார். மகள் என்றால் கொள்ளை பிரியம். ஜமாலுதீன் பிஸ்மி பிரியாணி கடை என்று பிரியாணி கடை ஒன்று வைத்துள்ளார். இவருடைய கடை பிரியாணி தனி டேஸ்ட் தான். அந்த மாவட்டத்தில் இவருடைய பிரியாணி கடையை அடிச்சுக்கொள்ள ஆள் இல்லை. அவருடைய கடை அவ்வளவு சுத்தமாக வைத்திருப்பார். நியாயமான விலையில் விற்பதால் அவருடைய கடைக்கே நிறைய கூட்டம் வரும். அவருடைய தங்கை நிலோபரை நாகூரில் கல்யாணம் செய்து கொடுத்துள்ளார். இவருடைய மச்சான் அன்சாரி அங்கு ஒரு மல்லிகை கடை வைத்துள்ளார். அவருக்கு ரியாஸ் என்று ஒரு மகனும் சகியா என்று ஒரு மகளும் உள்ளார்கள். ஜமாலுதீன் அவளுடைய தங்கை மீது மிகவும் பாசம் கொண்டவர். அன்சரின் அண்ணன் நவாஸ் நாகூரில் பேஸ்மேனாக உள்ளார். அவருக்கு ஒரே மகன் அப்துல்லா. அன்சரி, ஜமால், நவாஸ் மூவரும் நெருங்கிய நண்பர்கள் போல் இருப்பார்கள். அப்துல்லா ஒழுங்காக படிப்பதில்லை என்று அவனை ஜமாலின் வீட்டில் விட்டிருந்தார் நவாஸ். அவன் நாகப்பட்டினத்தில் உள்ள ஒரு பெரிய பள்ளியில் படித்து வந்தான். கிருஷ்ணனின் சொந்த ஊரும் நாகப்பட்டினம். அவன் 12 வரை நாகையில்தான் படித்தான். நாகையில் இருக்கும் வரை அவர்களது குடும்பம் இவ்வளவு வசதி இல்லை. குடும்ப கஷ்டப்பட்டாலும் சிவநேசனும் சிவகுருவும் பிள்ளைகளை நன்றாக படிக்க வைத்தனர். அப்துல்லாவும் கிருஷ்ணாவும் ஒரே வகுப்பு. வகுப்பில் கிருஷ்ணனே முதலில் வருவான். விளையாட்டிலும் சரி படிப்பிலும் சரி அவனே முதல்வனாக இருந்தான். அப்துல்லாவால் இதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. கிருஷ்ணன் அப்போது 8ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தான். அரையாண்டு தேர்வில் கிருஷ்ணன் வகுப்பில் முதல் மாணவனாக வந்தான். கிருஷ்ணாவை ஆசிரியர்கள் பாராட்டி கொண்டிருந்தார்கள். அப்துல்லாவிடம் கிருஷ்ணனை பார்த்தாவது திருந்து என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவனின் மனம் பொறாமையால் சினம் கொண்டது. மாலை பேருந்து நிலையத்தில் மாணவர்கள் அனைவரும் நின்றிருந்தனர். கிருஷ்ணாவை ஏதாவது செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தான் அப்துல்லா. அப்போது அருகே ஒரு குழந்தை நின்று கொண்டிருந்தது. அது கழுத்தில் போட்டிருந்த செயினை யாரும் அறியாமல் திருடி கிருஷ்ணனின் பையில் வைத்து விட்டான். பின் எதுவும் அறியாதவன் போல் நின்றான். குழந்தையின் தாய் செயினை காணாமல் பதறினார். அனைவரும் அருகே தேடி பார்த்தனர். அப்துல்லா உடனே நல்லவன் போல், கிருஷ்ணா ஒழுங்கு மரியாதையாக அந்த செயினை கொடுத்து விடு என்றான். கிருஷ்ணா கோபத்தால், அப்துல்லா நீ முதலில் மரியாதையாக நடந்து கொள், நான் எந்த செயினையும் பார்க்கவில்லை என்றான். நீ திருடியதை நானே பார்த்தேன், ஒழுங்காக எடுத்து கொடுத்து விடு என்றான் கிருஷ்ணனுக்கு ஒன்றும் புரியவில்லை. உடனே அருகில் இருந்தவர்களிடம், செயினை இவன் தான் திருடினான், நான் பார்த்தேன், வேண்டுமானால் அவனுடைய பையை சோதித்து பாருங்கள் என்றான். கிருஷ்ணா, இந்தாங்க என் பையை பாருங்க, நான் எடுக்கவில்லை என்றான். ஆனால் செயின் அவன் பையில் இருந்தது. அனைவரும் கிருஷ்ணனை திட்டத் தொடங்கினார்கள். ஏன்பா இவ்வளவு சின்ன வயசுல இப்படி திருடுறியே, நீ எல்லாம் பெரியவனானா இவ்வளவு மோசமானவனா இருப்ப என்றார் ஒருவர். மற்றொருவர், இவனையெல்லாம் சும்மா விடக்கூடாது, போலீஸில் பிடிச்சு கொடுக்கணும் என்றார். இவன் எப்போதும் இப்படிதான், அவன் குடும்பம் கஷ்டப்படுகிறது, அதனால் தான் இப்படி அடிக்கடி திருடுகிறான், நான் எவ்வளவோ சொல்லியும் கேட்க மாட்டான் என்று உண்மையை சொல்வது போல் சொன்னான் அப்துல்லா. சத்தியமா இது என் பைக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது, தயவு செய்து என்னை நம்புங்க என்று கிருஷ்ணா அழுதான். அவன் சட்டையை இறுக்கமாக பிடித்த ஒருவர், இப்படியெல்லாம் நீலி கண்ணீர் வடித்து ஏமாற்ற பார்க்கிறாயா, உன்னை இப்படியே விடக்கூடாது, யாராவது போலீஸுக்கு முதல் போன் பண்ணுங்க என்றார். அவனோட சட்டையிலிருந்து கையை எடுங்க என்றார் கர்ஜனையில். அனைவரும் அவனை விட்டு நகர்ந்தனர். ஜமாலுதீன் அங்கே வந்து கிருஷ்ணனின் கண்ணை துடைத்து அவன் சட்டையை சரி செய்தார். பின்பு அவனிடம், தவறு செய்யவில்லை என்றால் ஆண்டவனிடம் கூட அடிபணிய கூடாது, புரிஞ்சுதா என்றார். அவன் சரி என்றதும் அவன் தோளில் மீது கையை போட்டு அனைவரிடமும், ஏன் யா ஒரு சின்ன பையன் சொல்ற கதையை கேட்டுட்டு உண்மையை தீர விசாரிக்காமல் செயல்படுறீங்க? இல்லை ஜமாலு, நம்ம அப்துல்லா கண்ணால பார்த்துருக்கான், அதை விட வேறு என்ன வேணும்? அதை விட முக்கியமான விஷயம், நீங்க பைய கொடுன்னு சொன்னதும் உடனே கொடுத்தான். உண்மையான திருடனா இருந்தா கொடுத்திருப்பானா? அவன் கண்ணுல உண்மை தெரியுது. இதைவிட அந்த குழந்தை கழுத்துல இருந்த செயினை திருடினவனை என் கண்ணால் நானே பார்த்தேன். அது வேறு யாரும் இல்லை, அப்துல்லா தான். ஜமால் சொன்னதும் அனைவரும் அப்துல்லாவை பார்க்க அவனோ ஓடி போய்விட்டான். இவ்வளவு நேரம் பேசியதற்கு எங்களை மன்னித்து விடுங்கள் தம்பி என்றார்கள் அனைவரும். கிருஷ்ணாவோ கனவோ நினைவோ என்று புரியாமல் விழித்தான். அவன் கன்னம் தடவிய ஜமால் அவனை பார்த்து சிரித்துவிட்டு சென்றார். ஒரு நிமிடம் யோசித்து ஓடிச் சென்று அவரை அணைத்து கொண்டு அழுதான். அவனை நிமிர்ந்து பார்க்க ராஜா மாதிரி இருக்க, இனி நீ அழக்கூடாது என்றார். அன்றிலிருந்து இருவரும் மிகவும் நெருக்கமானவர்கள். இவர்கள் மட்டுமின்றி இவருடைய குடும்பம் ஒன்றாகின. ஜமீலும் பார்வதியும் ஒரு மகன் போல் ஆனார்கள். ஜஸ்மினை அனைவருக்கும் பிடிக்கும். நல்ல கொழு கொழுன்னு இருப்பா. அவள் சிரிச்சாலே கன்னம் சிவந்திடும். ரொம்ப அமைதியான பொண்ணு. தீபாவளி, ரம்ஜான் என்றால் எல்லோரும் ஒன்றாக கொண்டாடுவார்கள். 5 வருடம் போனது. தொழில் தொடங்குவதற்காக கிருஷ்ணாவின் கல்லூரி படிப்புக்காகவும் சென்னைக்கு குடியேற முடிவு செய்தார்கள். கிருஷ்ணாவோ முடியாது என்று மறுத்துவிட்டான்.
ஜமால் தான் அவனை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார். மாசத்துக்கு 2 முறை ஓடி போயிடுவார். அவரால் கிருஷ்ணாவை பார்க்காமல் இருக்க முடிவதில்லை. கல்லூரி படிப்பு முடிந்து அவன் தொழிலில் கவனம் செலுத்தத் தொடங்கினான். அவனை தொழில் அதிபராக பார்த்த ஜமாலுதீன் கண்கள் கலங்கியது. ஜில்லு மாமா என்று அணைத்து கொண்டான். அவன் தொழில் விஷயமாக ஒரு முறை சிங்கப்பூர் சென்றான். அவர்தான் வந்து ஏர்போர்ட் வரை சென்று அவனை வழி அனுப்பி வைத்தார். அவ்வளவுதான். அதற்கு பிறகு ஜமால் மாமாவை அவன் பார்க்கவே இல்லை. நாகப்பட்டினம் சென்று கேட்டபொழுது அவரது கடையில் வேறொருவர் இருந்தார். விசாரித்ததற்கு ஜமால் விட்டு விட்டு சென்று விட்டதாக சொன்னார். எங்கே சென்றார் என்பதற்கு தெரியாதென்றே சொன்னார்கள். அனைவருக்குமே தெரியாது என்றே சொன்னார்கள். சிலர் தெரிந்தால் சொல்ல சொன்னார்கள். உடைந்து போனான் கிருஷ்ணா. அன்சரிடம் சென்று கேட்டபொழுது அவரும் தெரியவில்லை என்றும் எங்களுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை என்றும் கூறினார். அவருக்கு உறவு என்று யாரும் இல்லை. அதனால் எங்கு சென்றிருப்பார் என்று அவனுக்கு புரியவில்லை. பேப்பரில் விளம்பரம் கொடுத்து பார்த்தான். அதற்கு பதில் இல்லை. ஒரு நாள் கண்டிப்பாக ஜமால் மாமா தன்னை தேடி வருவார் என்று நம்பிக்கையாக இருந்தான். அடிக்கடி அன்சரிடம் போன் பண்ணி எதுவும் தகவல் தெரிந்ததா என்று விசாரிப்பான். அவனுக்கு அந்த போட்டோவை பார்க்கும் பொழுது எல்லாம் ஜமால் மாமா கூட இருப்பது போல் தோன்றும். அவனுடன் பேசுவது, சிரிப்பது, எங்கே போனீர்கள் மாமான்னு சண்டை போடுவான். அந்த போட்டோ ஒரு ரம்ஜான் நாளில் அவர் வீட்டிலிருந்து அமர்ந்து சிரிக்கும் பொழுது அவரது நண்பர்கள் எடுத்தது. அதை பொக்கிஷமாக வைத்திருந்தான். ஆனால் இப்போது நினைக்க நினைக்க அவனால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதிகாலையில் அவனை அறியாமல் உறங்கி போனான்.